ஆகச்சிறந்த அறிவாளிகள். அவர்கள் மரத்தில் ஏற மாட்டார்கள். தவெக ஆகச்சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்க மாட்டாங்க. அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன டிவிகே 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 கத்த மாட்டாங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் saattai duraimurugan சரியான சம்பவம் பண்ணி விட்டாருங்க மாலை முரசுல. அண்ணன் saattai duraimurugan பேசக்குள்ள அந்த தவெக ரவுடி கும்பல் வந்து அவரை அடிக்க பாஞ்சாங்க பாருங்க. சரி, இவர் வந்து பயந்துருவார்ப்பா, நம்ம வந்து மிரட்டி பார்க்கலாம், நம்ம தவெக கும்பல் அப்படின்னாலே ரவுடி கும்பல் தான், காளி கும்பல் தான், மிரட்டிடலாம் அப்படின்னு சொல்லி இவனுங்க வந்து அண்ணன் பேசியிருக்காரு. இவங்கள்ட்ட எந்த கொள்கையுமே இல்லை. தமிழ் தேசிய கொள்கை வந்து நாம் தமிழர் கட்சி பேசுது, திராவிட கொள்கையை திமுக பேசுது, பாஜக வந்து ஆரிய கொள்கையை வந்து பேசுது, அதான் RSS கொள்கையை பேசுது. இவங்க கொள்கையே இல்லாத தற்குறி பசங்க அப்படிங்கிறத கேள்விக்குறியாக விட்டார். உடனே கொந்தளிக்கிறான், எங்களை வந்து எப்படி தற்குறின்னு சொல்லலாம் தற்குறின்னு சொல்லலான்னு. சரி, சாட்டை வாயை மூடி சும்மா இருக்கணும்ல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரிப்பா இதுக்கு மேலே நீங்கள் தற்குறிகள் கிடையாது, ஆக சிறந்த அறிவாளிகள், யாருமே தாவேக்காவனரை தற்குறின்னு சொல்லாதீங்க, ஆக சிறந்த அறிவாளின்னு சொல்லுங்க, அறிவாளின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. அந்த பையன் அப்படி உட்காரலான்ட்டு போகிறான் கத்தி இருந்தவன். அடுத்து அவர் வந்து அப்படியே அந்த ஸ்பேஸில் வந்து திருப்பி அடிக்கிறாரு. தவெக பொறுத்தவரை ஆக சிறந்த அறிவாளிகள், அதனால தான் அவங்க தலைவர் வந்து வரங்குள்ள தேங்காய், தலைவர் வந்து வந்து பேசியிருக்குள்ள தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்க மாட்டாங்க. அதை வந்து கேட்டாங்களா அவங்க? எப்படிங்க தாவேக்காவினர் ஆக சிறந்த அறிவாளிகளா, அவங்க தலைவர் பேசியிருக்கும் போது தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பிடுங்கி இளநீ வந்து குடிக்க மாட்டாங்க, குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்க, அவங்களே டென்ஷனில் இருக்காங்க. அந்த நெறியாளர்லாம் ஓடி வராரு, லோயலாமணி அண்ணே வேணானே, I love you செல்லக்குட்டி உட்காரு, செல்லக்குட்டி செல்லக்குட்டி உட்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு திருப்பி சொல்கிறாரு. அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்னன்னு கேட்டால் டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துவாங்கன்னு விடவே இல்லையே saattai duraimurugan. தம்பி தம்பி பேசிக்கலாம் உட்காரு செல்லக்குட்டி, தவெக செல்லக்குட்டி, நீ அறிவாளி தான், தற்கொலை இல்லை அப்படி சொல்லி சொல்லி சொல்லியே தாவேக்காரங்களை அந்த மாலை முரசு நிகழ்ச்சியில் வச்சு செய் செய் செஞ்சிருக்காரு. அதனால தான் அவங்க வந்து கதறு கதறுன்னு கதறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. டிசைன் டிசைனாக வந்து செய்கிறாரு. செய்தி சேனலுக்கு வந்து அச்சு ஊடகத்துக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60 நாளில் அரை மணி நேரம் பேசக்கூடிய அமெரிக்கா மாப்பிள்ளை தான் நடிகர் விஜய். நடிகர் விஜய் வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுருக்காரு. அதில் கேள்வி வந்து கேட்கப்படுது, விஜயால் உங்கள் வாக்கு வங்கி சுரண்டப்படும் என்பதால் தான் அவரை கடுமையாக விமர்சிக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்றார். எந்த போராட்ட களத்துக்கும் வராமல் 60 நாட்கள் அரை மணி நேரம் மட்டுமே பேசிய ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளை போல நேரடியாக முதல்வர் தான் ஆவேன் என்கிறார் விஜய். இப்போ ஒரு படத்தோட ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், அநியாயம் நினச்சி அப்படின்னா உடனே போய் தட்டி கேட்பாங்க. அங்கே ஏதாவது பெண்களுக்கு பிரச்சனையா, அங்கே ஏதாவது வேறு சாப்பாடு பிரச்சனை, விவசாயம் எல்லாத்துக்கும் போவாங்க அந்த ஹீரோவாக இருந்தால். ஆனால் அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை என்ன பண்ணுவான்னா, ஆல்ரெடி வந்து பொண்ணு வந்து ரெடியாக இருக்கும், வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா நேராக அதுக்கு மட்டும் தான் வருவார், தாலி கட்ட மட்டும் தான் வருவார். அது மாதிரி வச்சு செஞ்சுருக்காரு. அமெரிக்கா மாப்பிள்ளை தான், எங்கள் கூட்டம் போனாலும் அவரது கட்சியினர் வந்து அனைத்தையும் அடித்து உடைச்சிடுறாங்க. ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒட்டுமொத்த கட்சியினர் 5 நாளுக்கு மேலே செல்ஃபோனை அணைச்சி விட்டு தலைமறைவாகி விடுறார்கள். அரசின் மீது பழியை போட்டு தப்பிக்கும் ஒருவர் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் எப்படி செயல்படுவார்? அப்படியே ஒரு தவறான அரசியல் தமிழகத்தில் வந்து கட்டமைக்கப்படுதுன்னு ஒட்டு மொத்தமாக அந்த தவெக கும்பலாம் அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த சாட்டை ரொம்ப போட்டு பொழந்திருக்காரு.
அடுத்து இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது. இவங்க நம்ம ஏன் வந்து தற்குறிங்கிறோம், ஏன் வந்து கேன பயலுக அப்படிங்கிறோன்னா, இந்த ஒரு பதிவை வந்து பாருங்கள். இந்த அவன் பேரை பார்த்தீங்களா, போக்கிரி. இந்த போக்கிரி பயலுக பூரா இப்படி தான் அலையிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சீமான் தனது வாடகை வீட்டிற்கு டிசம்பர் மாதம் சேகரித்த காசி. சீமான் வந்து வாடகை வீடு செய்தால் நவீன முறையில் QR scan வசதியுடன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் வந்து இப்போ நடந்துச்சு இல்லையா சமீபமாக கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து எல்லா கூட்டத்துலையுமே சரி, அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குடத்தில் வந்து உண்டியல் மாதிரி இருக்கும். அதில் வந்து நாம் தமிழர் கட்சி அவங்க பாக்கெட்லேருந்து நான் சம்பாதிக்கிறேன், என் கட்சிக்கு வந்து நிதி கேட்குறாங்கன்னா நான் என் கட்சி வளர்ச்சிக்காக என் பாக்கெட்டில் இருக்க 10 ரூபாயோ 100 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கொடுப்பேன். இப்போது இது ஒரு ஒரு விஷயம் மாதிரி எடுத்து போட்டு அது வந்து அண்ணன் சீமானோட டிசம்பர் வீட்டு வாடகைக்கு தான் அவ்வளோ தூரம் கொச்சப்படுத்துகிறாங்க. இவனுங்களை ஏன் வந்து நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா இதான் அடிக்கிறோம். இப்போ திமுககாரன் நம்ம மேலே விமர்சனம் வச்சா இதே விமர்சனம் தான் வைப்பான். அப்போ திமுககாரனுக்கு இவனுக்கு வேறு எந்த ஒரு மாற்றுமே இல்லைங்க. இப்போது திமுககாரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறாங்க, லட்ச லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறாங்க. டாஸ்மார்க்லேருந்து ஆரம்பித்து இந்த ஆகாஷ் பாஸ்கர்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே வந்து கொள்ளை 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 கொள்ளை. எந்த ஜெயத்திருச்சகாரன்லாம் வந்து பிணவரை இருக்குல்ல, அதில் வரையும் பணம் போட்டு வச்சுருந்தார். அப்போ கொள்ளையடிக்கிறாங்க அவங்கள வந்து எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த தவெக நம்மளை மட்டும் பாரு திரள் நிதி வாங்குறாங்கன்னு திரள் நிதி, அதை என் கட்சிக்கு நான் கொடுக்குற பணத்தை உனக்கு என்னடா மயிர், இவங்க தான் கேட்க தோணுது. நம்ம கட்சிக்கு நம்ம கொடுக்குறோங்க, நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். நான் கூட இப்போ ஒரு 2500 ரூபா போடுவேன், நாளைக்கு கூட போடுவேன், இன்றைக்கி கூட போடுவேன். ஆல்ரெடி நிறையா பணம் கொடுத்துருக்கேன். அப்போ நான் சம்பாரித்து நான் கொடுப்பேன். அப்போ நம்ம சம்பாரித்து நம்ம கொடுக்குறத அதை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். நவீன முறை ஸ்கேனர் வசதியுடன் சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் இந்த தவெக தற்கொலை எப்படின்னா பிளாக் டிக்கெட் விற்பாங்க. இந்த பிளாக் டிக்கெட் பசங்கிட்ட ஏமாந்தது நம்மளும் ஒரு ஆள் தான். 100 ரூபா டிக்கெட்டு 1500 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி பார்த்துருக்கேங்க. இவங்கள மாதிரி பிளாக் டிக்கெட் பசங்க என்னென்னா, ஒரு கட்சி வந்து வளர்ச்சிக்கு நிதி கொடுக்குறத வந்து இவ்வளோ தூரம் கேவலமாக படுத்திட்டு இவனுங்க உட்காந்துருக்கானே, இவனுக்கு எவ்வளோ பெரிய தற்கொலை அப்படின்னா, இன்றைக்கி saattai duraimurugan இன்னொரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அது ஒன்றும் இல்லை, இந்த படத்தை பாருங்களேன். அது விஜய் வந்து எப்படி இருக்கார்? விஜய் இருக்காரா? இல்லை. விஜய் நேராக வர்றாரா? இல்லை. கட் அவுட்டாக வச்சுட்டாங்க தற்கொலை பசங்க. கட் அவுட்டாக வச்சுட்டு கட் அவுட்டை போய் என்ன பண்ணுறாங்க, உறுப்பினர் கார்டு போட்டிருக்காங்க. இவங்கள மாதிரி ஒரு அகச்சிறந்த கேவலமான கும்பல் எதுவுமே இல்லை. இவங்க தலைவன் என்ன பண்ணுவாருன்னா பனையூரில் பதுங்கிடுவார். பனையூரில் பதுங்கிட்டு பனையூர்லேயே வந்து இருப்பார். இப்போ கட்சியில் கூட ஒருத்தர் சேர்ந்தார்ல செங்கோட்டையன், அவரை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து இது பண்ணி விட்டு அவ்வளோதான், அவர் போயிட்டார். ப்ரெஸ் மீட் கொடுக்கல. அப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாமல் ஒரு தத்தி தான் இருந்தாலும் மக்களை சந்திக்கிறது இல்லை. அப்போது இந்த மாதிரி மதுரையில் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு உடனே இந்த தவெக கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா கட் அவுட்டை வச்சு அதில் வந்து அவர் கொடுக்குறாராம். இதெல்லாம் வந்து இதுதான்டா கேவலமான கும்பல் அப்படின்னு சொல்லணும். வேறு வழி தெரியல, அந்த இது போகிறார், வேறு வழி தெரியல ஆத்தா மொமெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு பாவம் கேள்விக்குறிகள் விஜய் கட் அவுட் வைத்து உறுப்பினர் அட்டை வாங்கும் இவர்கள் தான் தமிழக அரசியலின் சாபக்கேடு.
ஒரு தனி மனித துடிபாடுறது நடிகன் விஜய் விஜய் உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரவா. அதான் அக்கா பாத்திமா படிச்சு பாருங்க பாட்டு. உயிரே போனாலும் வரமாட்டார். உயிரே 41 உயிர் போனாலும் வராத ஒரு நபர் தான் இந்த விஜய். அப்போது அந்த விஜயை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கறனால விஜயுடைய அந்த அல்லு சில்லுகள்லாம் வந்து எப்படி எனக்கு வந்து ஒரு மாற்றமே தெரிலங்க. திமுக என்ன பண்ணும்? இலங்கை தமிழருக்கு எதிராக இருக்கும். தவெக என்ன பண்ணுறது? இலங்கை தமிழருக்கு எதிராக இருக்குது. திமுக என்ன பண்ணும்? தலைவர் பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லாது, எதுவுமே சொல்லாது, அவரை தலைவரை ஏற்றுக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை கருணாநிதி தான் தலைவர். அதே மாதிரி இவங்க தலைவர் பிறந்தநாளுக்கு வாழ்த்து எதுவுமே சொல்லலை. அப்போ இவங்களை பொறுத்தவரைக்கும் தலைவர் யார்? உச்சா நடிகன் தான். அப்போ இங்கேயும் இங்கேயும் என்னென்னா மாற்றமே இல்லை. அதே மாதிரி இவங்க என்ன கொள்கை? திமுக திராவிடம் திராவிடம் திராவிடம்பாங்க. திராவிடம்னா என்னடான்னு கேட்டால் அதுக்கு வந்து உருட்டுவானுங்க, சமூக நீதி சமத்துவம் அது இதுன்னு உருட்டுவானுங்க. இவங்கள்ட்ட உங்கள் கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டால் நாங்களும் திராவிடம் தாங்கிறாங்க. உங்கள் கொள்கை என்னடா? சமூக நீதி சமத்துவம் சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்பு கூட இல்லை. சாதி ஒழிப்புன்னு பேசினா அப்படின்னா கவினானோ கொள்கை ஏன்டா போலன்னு சொல்லி அதுக்கு வேற வச்சு மிதிக்கிறது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே கொள்கையிலே மாற்றலை, ஆள்லேயே மாற்றலை. அப்போ எதனால் வர்றாங்க? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி நிறையா வாட்டி சொல்லிட்டோம். ஆனால் திருப்பி திருப்பி இந்த மக்களுக்கு புரியணும். இந்த தவெக ஏன் தவெகவை பற்றி பேசுகிறீங்கன்னா இதனால தான் பேசுகிறோம். இந்த தவெக வந்து ஒரு பின்ப அரசியலை கட்டமைக்கிறாங்க ஊடகத்து மூலயமா. விஜய் வந்து வர்றாரு, நடக்கிறாரு, நிற்கிறாரு, விஜய் வந்து பெரிய ஆளுமை மாதிரி, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்க மாதிரி ஒரு கட்டமை ஏற்படுத்துகிறாங்க. நம்மளுக்கு தான் 20% மேலே வாக்கு வரப்போகுது. ஆனால் நம்மளை வந்து ஊடகம் மறைச்சிட்டு இவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஊடகத்தை வச்சு நிறையா காசு ஆதரவு காசை கொடுத்து ஊடகத்தில் பெரிய பிம்பமாக அப்படியே விஜய்க்கு வந்து அவ்வளோ கூட்டம் வருது. ஏன் விஜய்க்கு அவ்வளோ கூட்டம் வருது? அவன் ஒரு நடிகர் கூட்டம் வருது, அவ்வளோதான். அது ஓட்டா மாறுமானா மாறாது. இவங்க என்னென்னா அதை வச்சுட்டு பெரிய விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னு ஒரு ஊடகத்தில் கட்டமைக்கிறாங்க. அப்போ நம்ம போட்டு உடைக்கிற மாதிரி இருக்குது. இவங்க அப்படி கிடையாது. இவங்க வந்து பக்கா மாஸ் கட்சி கிடையாது, பக்கா தூஸ் கட்சி. சும்மா பின்ப அரசியல் பண்ணிட்டு 41 பேரை காலி பண்ணிட்டு அரசியல் இருக்கவே தகுதியற்ற ஒரு நாலாந்தர கும்பல் தான் இந்த கும்பலுங்கிறத நம்ம வந்து போட்டு உடைக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் சாட்டை துரைமுருகன் போட்டு அந்த பொல புழக்கிறாரு. ஏன்னா அதான் saattai duraimurugan கேட்டார் லோயலாமணியை, ஏன் லோயலாமணி உனக்கு திமுக எதிர்த்து பேச ஏதாவது தகுதி இருக்கா? நான் வந்து ஆண்மையோடு நான் வந்து தங்க தமிழ்ச்செல்வனை எதிர்த்து பேசுவேன், நீ என்னடா பேசுவ? உனக்கு அதுக்கெல்லாம் தகுதி இருக்கா? நான் வந்து 14, என் மேலே 14 வழக்கு இருக்குது. நான் வந்து 4 தடவை வந்து சிறைக்கு வந்து போயிருக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில். எனக்கு பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு அந்த மேடையில் வச்சு கிழிச்சா இருப்பாருங்க. இவங்கெல்லாம் இப்படி தான் கிழிக்கணும். அதாவது திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணாதுரை வந்து நல்லவர் தான், அண்ணாதுரை வந்து பிறமொழியாளர் இருப்பாங்க, இல்லை அண்ணாமலை அண்ணாதுரை வந்து தமிழர் தான் சொல்லி இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கருணாநிதி அப்படிங்கிறது போனோடனே அந்த கட்சி இப்படி போச்சு, அது தமிழருக்கு எதிராக போச்சு. அதான் வந்து உண்மை. ஆனால் அந்த தவெக தற்கூரிகள் வரும்போதே திமுக 2.5 வருஷம்னா வர்றானுங்க. அப்போ இவனுங்களை நம்ம என்ன பண்ணணும், மூர்க்கமாக எதிர்க்கணும். 2026ஓட எப்படி கமலை வீட்டுக்கு அனுப்பணுமோ அதே மாதிரி உச்சாநடிகனை வீட்டுக்கு அனுப்பி நிராயுத பானையை நம்ம வந்து நிற்க வைப்போம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.